தந்தை வழி உறவினரை மணக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ் கோவாவில் விரைவில் திருமணம் நடக்க இருப்பதாக தகவல். நடிகையர் திலகம் படம் மூலம் புகழின் உச்சிக்கே சென்று தேசிய விருதை பெற்றவர் கீர்த்தி சுரேஷ். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களில் நடித்து வரும் கீர்த்தி சுரேஷுக்கு வயது முப்பத்தி இரண்டு. அரசியல்வாதியின் மகன், துபாய் தொழிலதிபர், இசையமைப்பாளர் அனிருத் போன்ற பலருடன் இணைத்து பேசப்பட்ட கீர்த்தி சுரேஷ் தற்பொழுது திருமணம் செய்து கொள்ள இருக்க சூழ்நிலையில் மணமகன் யார் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அவரது தந்தையின் உறவினருடைய மகனை அவர் மணக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் சில நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு திருமணமாக அவருடைய திருமணம் இருக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இது வதந்தியா அல்லது உண்மையிலேயே அவர் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாரா என்பது பற்றிய செய்திகள் அவருடைய தரப்பிலிருந்து இதுவரை எதுவும் வரவில்லை. விரைவில் இந்த தகவலை எதிர்பார்க்கலாம் என்று அவரது நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள். அடுத்த மாதம் கோவாவில் திருமணத்தை நடத்த ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் இணையத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.